ஒரு ஊரில் ஓர் அழகிய ஆறு ஒன்று இருந்தது. அந்த ஆற்றங்கரையில் ஒரு அரச மரமும் இருந்தது. அந்த அரச மரத்தில் ஒரு புறா ஒன்று வசித்து வந்தது. ஒரு நாள் அந்த புறா அரச மரத்தில் அமர்ந்திருக்கும் போது ஆற்றை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு எறும்பு ஒன்று நீரில் தத்தளித்து கொண்டு இருப்பதை பார்த்தது. அதை கண்ட புறாவிற்கு பதற்றமும் இரக்கமும் ஏற்பட்டது. எப்படியாவது அந்த எறும்பை காப்பாற்றிவிட வேண்டும் என்று எண்ணியது. சிறிது நேரம் யோசித்தது. அப்போது அரச மரத்திலிருந்து ஒரு இலையை பறித்து எறும்பு வருவதற்கு சற்று முன்பாக போட்டது. அப்போது எறும்பு அந்த இலையை கப்பென்று பிடித்து கொண்டது. இலை நீரில் மூழ்காது அல்லவா? எறும்பு பத்திரமாக கரை வந்து சேர்ந்தது. எறும்பு புறாவை பார்த்து நன்றி கூறியது. இருவரும் நண்பர்களாகின. தினமும் எறும்பு அந்த புறாவிடம் சென்று நட்பு பாராட்டியது. ஒரு நாள் புறா மரத்தில் அமர்ந்து எதையோ சிந்தித்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு ஒரு வேடன் வந்தான். வில்லையும் அம்பையும் எடுத்து அந்த புறாவை குறிவைத்தான். புறாவிற்கு நடப்பது தெரியாமல் அது எங்கோ பார்த்து கொண்டிருந்தது. அப்போது மரத்தின் அடியில் இருந்த எறும்புக்கு வேடன் தன் நண்பனை குறிவைப்பது எளிதில் புரிந்தது. இதை எப்படியாவது தடுக்க வேண்டும். எறும்பு சற்றும் தாமதிக்காமல் வேடனின் கால்களை கடித்தது. உடனே வேடன் வலி தாங்காமல் கத்தினான். குறிவைத்த அம்பும் தவறி வேறு எங்கோ சென்றது. அப்போது புறா கவனம் சிதறி கீழே பார்த்தது. அப்போதுதான் புறாவிற்கு புரிந்தது, தன் உயிரை தன் நண்பன் காப்பாற்றினான் என்று. உடனே புறா வேடன் அடுத்த அம்பு எய்வதற்குள் அந்த இடத்தை விட்டு பறந்தது. வேடன் சென்றதும் அங்கு வந்த புறா தன் உயிரை காப்பாற்றியதற்கு எறும்புக்கு நன்றி கூறியது. இருவரும் ஒருவரை ஒருவர் உயிரை காப்பாற்றியதை எண்ணி கடைசி வரை நண்பர்களாக இருந்தன. நீதி: நாம் பிறருக்கு உதவினால் நமக்கு உதவி செய்ய ஒருவர் வருவார்.